அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம ஏர்ன் டு ஜாய் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோங்க. ஓகேவா? ஸோ ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதை பற்றி சில பேர் வந்து புரியலன்னு சொன்னீங்க, அதனால தான் இன்னொரு வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறோம். ஸோ ஏர்ன் டு ஜாய் பற்றி நான் சொல்லி ஆகணும். ஸோ நிறைய நிறையா விசாரிச்சாச்சு. ஸோ ரொம்ப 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 ட்ரஸ்டடான ஒரு கம்பெனிங்க. ஓகேவா? யாராலையும் அழிக்க முடியாத ஒரு கம்பெனி. ஸோ இவங்களோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கப்பில் மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டு விட போகிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம வந்து ஒவ்வொன்றா சொல்ல போகிறோம். இப்போ வந்து பிளான் டீட்டில் வந்து பார்ப்போம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் ஒவ்வொன்றா வந்து நம்ம அதை பார்ப்போம். சரிங்களா? ஸோ பிளான் வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். சில பேர் புரியலன்னு சொல்லி சொன்னதுனால இன்னொரு வாட்டி வந்து நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இது வந்து கம்பெனி நேம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் டு ஜாய். இது வந்து பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் சைட். ஓகேவா? E commerce site, e online shopping வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஒன்று ஒன் பை ஒன்னாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் சொல்கிறோம் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி உத்தியம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கு. எம்சிஏவுக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து கிடச்சிச்சின்னா அதுவும் வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. எல்லாமே வந்து இது வந்து நியூ கம்பெனி தான். சரிங்களா? அப்ளை எல்லாமே எம்சிஏ சர்டிஃபிகேட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அது வந்தால் நாம அதுவும் சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த கம்பெனி பாருங்கள், இந்த சர்டிஃபிகேட்டில் பார்ப்போம் எங்கே இருக்குது இந்த கம்பெனி அப்படின்னா நெய்வேலியில் இருக்குது. ஸோ கம்பெனி வந்து நெய்வேலியில் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் நெய்வேலியில் இந்த கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. அங்கே ஆஃபீஸும் இருக்குது. சரிங்களா? ஸோ ஓகே, இது வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து வாங்கி வச்சுருக்காங்க. எம்சிஏ சர்டிஃபிகேட்டும் கூடிய சீக்கிரம் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் ஒன் பிளான் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குங்க. Plan one plan two. So plan ஒன்று தான் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. பிளான் டூ வந்து இ காமர்ஸ் சைட்டு, அது வந்து லான்ச் பண்ணுவாங்க இனிமேல். ஆல்ரெடி லான்ச் பண்ணி ஐடியா ஐடியாலாம் நாங்கள் போட்டோம். அதில் கொஞ்சம் சின்ன சின்ன அப்டேட்லாம் போயிட்டுருக்கு. நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஆட் பண்ணணும்னு சொல்லி அந்த வேலைகள் போயிட்டுருக்கு. அது வந்து அதுவும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பிளான் ஒன்றில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். ஸோ இது வந்து பிளான் ஒன். பிளான் ஒன்றுனா நமக்கு என்னென்ன இன்கம் தராங்க, என்னென்ன இன்கம் தராங்க அப்படின்னா daily task income, introduction income, team level income, awards and recognition income, discount coupons இதெல்லாம் தராங்க. ஓகேவா? அதாவது சிக்ஸ் டைப்ஸ் ஆஃப் பேக்கேஜ் இருக்குது. இந்த பிளான் ஒன்றுலேயே ஆறு டைப் ஆஃப் பேக்கேஜ் வந்து நமக்கு இருக்குது. பேசிக் பேக்கேஜ் வந்து ஆயிரரூவா பேக்கேஜ், ப்ரீமியம் பேக்கேஜ் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, சில்வர் பேக்கேஜ் ஏழாயிரரூவா, கோல்டு பேக்கேஜ் பதினஞ்சாயிரரூவா, டைமண்ட் பேக்கேஜ் முப்பத்தஞ்சாயிரரூவா, பிளாட்டினம் பேக்கேஜ் எழுபதாயிரரூவா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து மொத்தம் ஆறு பேக்கேஜ் இருக்குது. ஸோ இந்த ஆறு பேக்கேஜில் என்னென்ன இன்கம் கிடைக்கும் நம்ம எடுத்தால் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் வந்து சூஸ் பண்ணது ஏழாயிரரூவா பேக்கேஜ். அதிகமாக சூஸ் பண்ணலான்னு தான் பார்த்தேன். சரி ஓகே, ஸ்டார்ட் அப் கம்பெனி கம்மியாக பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அதிகப்படுத்திக்கலாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போதைக்கு நான் ஏழாயிரரூவா பேக்கேஜ் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி வந்து அஞ்சு ரூபா நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம். ஓகேவா? ஆனால் Withdraw பண்ண முடியாது. Withdraw பண்ணணும்னா ஏதாவது பேக்கேஜை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். சரிங்களா? நீங்கள் ஜாயின் கூட பண்ணிக்கோங்க. என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது.
கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுறோம் சொல்லி பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஆடு ஓடிட்டுருக்கு. அந்த ஆடு வந்து ஒன் நிமிட் ஓடும். அது ஓடி முடிச்சோன்னா சப்மிட் பட்டன் வந்து கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? அதுதான் வந்து இப்போதைக்கு டாஸ்க்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து இ காமர்ஸை வந்து கூடிய விரைவில் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு தெரிய வந்துடும். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் பேக்கேஜை பற்றி பார்க்கலாம். பேசிக் பிளான் சொல்லுவாங்க. தௌசண்ட் ருபீஸ் கட்டி நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து ஆயிரரூவா மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடச்சிரும். ஸோ இந்த டிஸ்கவுண்ட் கூப்பனை வச்சு இங்கே பாருங்க, கீழே போட்டிருப்பாங்க, நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களை யான் டூ மார்ட்டில் வாங்கிக் கொள்ளலாம். ஸோ யான் டூ மார்ட்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் வரப்போகுது. அதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லாமே, ஸோ இந்தியாவில் உள்ள எல்லா டைப் எல்லா இதுவுமே வந்து டைப் பண்ண போகிறாங்க. சரிங்களா? கடைகளும் டை டைப் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம எவ்வளோ எப்படி இந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் வந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து அதே மாதிரி பண்ண போகிறாங்க. பண்ணிட்டாங்கன்னா நமக்கு தேவையான பொருட்களை அதை வாங்க போகிறோம். நமக்கு வந்து அது வாங்குறது மூலிமா, ஸோ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பொருட்களை வாங்குறீங்க, ஓகேவா? உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்து பர்சன்ட் வரை தள்ளுபடி, ஓகேவா? அஞ்சு டு பத்து பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்டு. இப்போ ஆயிரரூவா மதிப்பில் பொருட்களை வாங்குறீங்க அப்படின்னா இரநூறுவா நமக்கு வந்து, சாரி நூறுரூவா, ஆயிரரூவாவில் பத்து பர்சன்ட்னா நூறுரூவா இல்லையா? அஞ்சு பர்சன்ட்னா நமக்கு வந்து ஐம்பது ரூபா. அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் வந்து பண்ணுவாங்க. எப்போல்லாம் நீங்கள் ப்ராடக்ட் வாங்குறீங்களோ அப்போல்லாம் வந்து நீங்கள் இந்த கூப்பன் ஆயிரரூவா மதிப்பில் கூப்பனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டிஸ்கவுண்ட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஓகேங்க. பிளான் பார்த்தீங்கன்னா பேசிக் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. செல்ஃப் இன்கமாக நீங்கள் வந்து அந்த ஆட் பார்த்து சம்பாதிப்பீங்களா, அந்த இது வந்து செல்ஃப் இன்கமாக பத்து ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப கம்மியாக தெரியும் சில பேர்த்துக்கு. ஆனால் இந்த இந்த கம்பெனியில் லெவல் இன்கம் பாருங்கள், செம்மையாக வச்சுருக்காங்க. ஆயிரரூவா பிளான்லேயே இல்லை ஃபஸ்ட் லெவலில் மூணு ரூபா, செகண்ட் லெவலில் ரெண்டு ரூபா, மூணாவது லெவலில் ஒரு ரூபா. ஸோ டீம் கொடுத்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். டீம் கொடுக்காதவங்களும் சம்பாதிக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட பலன் தான். செல்ஃப் செல்ஃப் இன்கமாகவே பத்து ரூபா வந்து நமக்கு அவங்க வந்து சம்பாதிக்க முடியும். அது இல்லாமல் ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தா ஐம்பது ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஒன் டைம் மட்டும் ஐம்பது ரூபா கிடைக்கும். அதே டேரக்ட் ரெஃபரலுக்கு மூணு ரூபாவும் கிடைக்கும். ஸோ செகண்ட் லெவலில் ஒரு ஆள் வந்தாங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு ரூபா, தேர்ட் லெவலில் ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னா ஒரு ரூபா. ஸோ நாலு அதாவது நாலாவது லெவலில் ஐம்பது பைசா, அஞ்சாவது லெவலில் டுவெண்ட்டி ஃபைவ் பைசா, அது அஞ்சாவது லெவலேருந்து ஆறாவது லெவல் பத்தாவது லெவல் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பைசா, மொத்தம் பத்து லெவல் வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ ஓகேங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சீலிங் வந்து ரெண்டாயிரரூவா. இது என்ன ரெண்டாயிரரூவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆயிரரூவா நம்ம கட்டி உள்ளே வரோம். ரெண்டாயிரரூவா ஏர்ன் பண்ணிட்டா நம்ம வந்து ரீடாப் அப் பண்ணுவோம். இங்கே பாருங்க போட்டிருக்காங்க இல்லையா, ரீடாப் அப் வந்து வாலெட்லேருந்தே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மற்ற கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி பண்ண சொல்லுவாங்க. இந்த கம்பெனியில் வந்து வாலெட்லேருந்தே பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ரெண்டாயிரரூவா சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வாலெட்லேருந்து ரீடாப் அப் பண்ணிக்கலாம். ரீடாப் அப் பண்ணும்போது அது வந்து Withdraw பண்ணுற கணக்கு மாதிரி வந்து வரும். அதனால் பாஞ்சு பர்சன்ட் பிடிச்சது போக தான் ரீடாப் அப் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ டெய்லி லிமிட் வந்து நானூறுரூவா வரைக்கும் சம்பாதிச்சிக்கலாம். அதாவது நீங்கள் நல்லா டீம் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நானூறுரூவா, அப்போது நானூறு நானூறு எட்நூறு, அடுத்த மூணு நாளில் மூணு நாளில் நம்ம வந்து ஆயிரரூவா யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டை அப் பண்ணிட்டே இருக்கலாம். இது வந்து நம்ம டபுளாக ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண வீட்டாப் அப் பண்ணிகிட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ பிளானை பற்றி புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானுக்கு ப்ரீமியம் பிளான் சொல்லுவாங்க இதை. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பில் டிஸ்கவுண்ட் கூப்பனும் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் இமார்ட்டில், அதாவது யான் டூ மார்ட்டில் பொருட்கள் வாங்கும்போது பத்து பர்சன்ட் வரை நீங்கள் டிஸ்கவுண்ட் வந்து பெற்றுக்கிட்டே இருக்கலாம், ஓகேவா? ஸோ அது சொன்னோம் இல்லையா, ஆயிரரூவா வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து நூறுரூவா டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் பொருட்கள் வாங்குறீங்களோ இமார்ட்டில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். டோட்டல் அமௌண்ட்லேருந்து அந்த டிஸ்கவுண்ட் வந்து கிடைச்சிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பிளானில் டேரக்ட் ரெஃபரல் இன்கம் நூறுரூவா ஒன் டைம் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ ஓகேங்களா? செல்ஃப் இன்கம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா, சரிங்களா? So direct referral income one time மட்டும் நூறுரூவா. அதே டேரக்ட் ரெஃபரல் இன்கம் டேரக்ட் ரெஃபரலுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தராங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளான்லேயே அஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி செகண்ட் லெவலில் மூணு ரூபா, தேர்ட் லெவலில் ரெண்டு ரூபா கிடைக்கும், ஃபோர்த் லெவலில் ஒரு ரூபா கிடைக்கும். ஸோ அஞ்சு லெவல் அஞ்சாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் இப்போ ஐம்பது பைசா கிடைச்சிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ இதுலேயும் அப்படி தாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கட்டி உள்ளே வரீங்க, ஐயாயிரரூவா நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா வீ டாப் அப்புக்கு ஐயா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா நீங்கள் கட்டணும், சரிங்களா? இதே பிளான் எடுக்கிற மாதிரி இருந்தால் வீ டாப் அப்புக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கட்டிடுங்க. இல்லைன்னா அடுத்த பேக்கேஜ் எடுக்கிறியா அப்படி எடுக்க எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்களும், சரிங்களா? ஸோ டெய்லி லிமிட் வந்து எழுநூறுவா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு நாளில் டீம் கொடுக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா மூணு நாளில் ரெண்டாயிரத்தி மூணு நாளில் ஐயாயிரரூவா யூஸ் பண்ணிடுவீங்க. ரீச் பண்ணிட்டீங்க, அதாவது ஏழு மூ அதாவது மூணு ஏழு இருபத்தொன்று, நாலு ஏழு இருபத்தொன்று. ஸோ அதாவது கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இங்கே வந்து எழுநூறுவா, ஏழு மூணு இருபத்தொன்று, அந்த ஐயாயிரரூவா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஐயாயிரரூவா வந்த உடனே நீங்கள் வந்து வீட்டை அப் பண்ணணும், சரிங்களா? அதாவது டபுளாக ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண நம்ம கட்டணுங்க. இங்கே கூட மாற்றி கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது நானூறுரூவாயா, நானூறுரூவானா கால்குலேட் பண்ணி பாருங்கள், ரெண்டாயிரரூவா வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு நாள் வரும், ஐநாங்க இருபது, ஓகேவா? அஞ்சு நாளில் ரெண்டாயிரரூவா யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வீட்டை அப் பண்ணிக்கலாம். ஸோ வாலெட்டில் உள்ள மணி வச்சு நீங்கள் வீட்டை அப் பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளான் பற்றி பார்த்துட்டோம். அடுத்து வந்து இந்த ஏழாயிரரூவா பிளானை பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த பிளான் தான் எடுத்துருக்கேங்க. ஸோ ஏழாயிரரூவா மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடச்சாச்சு. ஸோ யான் டூ மார்ட்டுன்ற அந்த ஆப் வந்து வெளியாகிட்டு எல்லா பொருட்களும் வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்துச்சுன்னா நான் வந்து பொருட்களை வந்து என்னென்ன பொருட்களை வாங்குறேன்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணிவிடுவேன், சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஏழாயிரரூவா பிளானில் நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா டேரக்ட் அதாவது செல்ஃப் இன்கமாக நமக்கு நாற்பது ரூபா கிடைக்கும். ஸோ ஏழாயிரரூவா பிளானுக்கு நாற்பது ரூபா கிடைக்கும். ஸோ நிறைய பேர் கம்மின்னு ஃபீல் பண்ணுவீங்க மற்ற கம்பெனி கூட கம்பேர் பண்ணும்போது. ஆனால் வந்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா லெவல் இன்கம், மற்ற கம்பெனியில் லெவல் இன்கமில் கம்மி பண்ணியிருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா லெவல் இன்கமில் அதிகப்படுத்தியிருக்காங்க, ஓகேவா? ஸோ டீம் வந்து மக்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ டீம் கொடுக்கலாம்னு செல்ஃப் இன்கம் எடுக்கக்கூடிய ஆட்களுக்கு இது ஸ்டாண்டர்டாக நமக்கு வந்து தர முடியும் அப்படின்னு சொல்லி கம்பெனி ஆரம்பத்துலேருந்தே நமக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து ரெஃபர் பண்ணுன்ற கட்டாயம் கிடையாதுங்க. ரெஃபர் பண்ணாமையே நீங்கள் சம்பாதிக்க முடியும். இது வந்து டாப் ஒன் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்து இதுதான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து அதே தான் வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸோ இது வந்து இந்த பிளானில் ஒரு டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா கிடைக்கும் ஒன் டைம் மட்டும். இதே வந்து ஒரு டேரக்ட் ரெஃபரல், அதே டேரக்ட் ரெஃபரலுக்கு இங்கே பத்து ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ ரெண்டாவது லெவலில் அஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். மூணாவது லெவலில் நாலு ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ அஞ்சாவது லெவலில் ரெண்டு ரூபா. இந்த மாதிரி வந்து ஆறாவது லெவலேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் ஒரு ரூபா வந்து டெய்லி கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பதினா ஏழாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா பதினாலாயிரரூவா நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டீங்க. வீட்டு அப்போ வந்து அதே பிளானுக்கு ஏழாயிரரூவா பண்ணிக்கோங்க. இல்லைனா அடுத்த பிளானுக்கு பண்ண முடியுமா பண்ணிக்கோங்க, உங்கள் இஷ்டம் தான். சரிங்களா? இதில் டெய்லி லிமிட் வந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் சம்பாதிக்கலாம். டீம் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் டெய்லி ரெண்டாயிரரூவா கிடைக்கும். நீங்கள் வந்து ஏழு நாள், அதாவது ஏழு ரெண்டு பதினாலா, ஏழு நாளில் நீங்கள் பதினாலாயிரம் பதினாலாயிரரூவா வர வர நீங்கள் வந்து வீட்டு அப் பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ டிஸ்கவுண்ட் கூப்பனும் நமக்கு கிடைக்குது. நம்ம டபுளாக ஏர்ன் பண்ணால் வீட்டு அப்பும் நம்ம பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு அதுக்கும் டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் கூப்பன் காலியாக காலியாக நம்ம வீட்டு அப் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கும் வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன் காலியாக காலியாக நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஓகேங்க. அடுத்து வந்து பதினஞ்சாயிரரூவா கோல்டு பிளான். ஸோ இதுக்கும் வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து பதினஞ்சாயிரரூவா மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பன் தந்துடுறாங்க. அதை வந்து ஏன் டூ மார்ட்டில் நம்ம பொருட்களை வாங்கும்போது மொத்தம் டோட்டலாக ஒரு பத்தாயிரரூவாய்க்கு வாங்குறீங்களா, பத்து பர்சன்ட் எவ்வளோ ஆச்சு, ஆயிரரூவா டிஸ்கவுண்ட் வந்து பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, இந்த பிளானில் பதினஞ்சாயிரரூவா பிளானில் இதுவும் நல்ல பிளானு, கோல்டு பிளானு. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி வந்து எ எண்பது ரூபா கிடைக்கும். ஓகேவா? டெய்லி எண்பது ரூபா கிடைக்குது. அது போக ஒன் டைம் டேரக்ட் ரெஃபரல் பண்ணீங்க அப்படின்னா ஆயிரரூவா கிடைக்குது. அதே டேரக்ட் ரெஃபரலுக்கு இங்கே இருபத்தஞ்சி ரூபா டெய்லி கிடைக்குது. ஓகேவா? ரெண்டாவது லெவலில் பாஞ்சு ரூபா, மூணாவது லெவலில் ஏழு ரூபா, நாலாவது லெவலில் அஞ்சு ரூபா. இதே மாதிரி ஆறாவது லெவலேருந்து ஏழாவது லெவல் பத்தாவது லெவல் வரைக்கும் ரெண்டு ரெண்டு ரூபா கிடைக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டபுளாக ஏர்ன் பண்ணிட்டீங்க, முப்பதாயிரரூவா ஏர்ன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீட்டப்போ வந்து பாஞ்சாயிரரூவா பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டெய்லி லிமிட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். டீம் கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் கணக்கு போட்டு பாருங்கள், முப்பதாயிரரூவா வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டப்போ பண்ணிகிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா பிளான். ஸோ இந்த பதினஞ்சாயிரரூவா பிளான் பிளானுக்கு நமக்கு வந்து ப்ராடக்ட்டும் கிடைக்குதுங்க. அதாவது சிம்பிளாக ஒரு ஸ்மார்ட் வாட்ச்சு, அப்புறம் ஏர்பட்ஸு, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நமக்கு இந்த பிளானுக்கு வந்து தராங்க. ஸோ அதை பற்றி நாங்கள் வந்து சொல்கிறோம். ஸோ இந்த முப்பத்தஞ்சாயிரரூவா பேக்கேஜ், ஸோ டைமண்ட் பேக்கேஜ் சொல்லுவாங்க. இதில் வந்து டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து நமக்கு முப்பத்தஞ்சாயிரரூவா மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பனும் கிடைக்குது. அதை வச்சு நம்ம யான் டூ மார்ட்டில் நம்ம வந்து பொருட்களை வந்து வாங்கிக்கலாம். கூப்பன் கோடு, அதாவது நீங்கள் பத்தாயிரரூவா பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ஆயிரரூவா பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எனி டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு தேவையான சாமான்களை வாங்கி தான் இருக்கோம். அதே இந்த கம்பெனியில் வாங்க வாங்கும்போது நமக்கு அந்த டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாம். ஓகேவா? அதாவது ஆயிரரூவா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பத்து பர்சன்ட் எவ்வளோ, நூறுரூவாயா, அதை டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. இதே பிளானில் நீங்கள் டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரரூவா ஒன் டைம் கிடைக்கும். அது போக பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்கம் நூற்றம்பது ரூபா கிடைக்கும். அதாவது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா செல்ஃப் இன்கம் நூற்றி ஐம்பது ரூபா. ஓகேவா? எந்த ரெஃபரும் பண்ண தேவையில்ல, செல்ஃப் இன்கம் வந்து நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும். இதே டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா இதே பிளானில் ரெண்டாயிரரூவா கிடைக்கும் ஒரு நாளைக்கு. ஓகேவா? சாரி, ஒன் டைம் மட்டும் ரெண்டாயிரரூவா கிடைக்கும். அதே டேரக்ட் ரெஃபரலுக்கு இங்கே பாருங்கள் ஐம்பது ரூபா கிடைக்குது, ஐம்பது ரூபா. ஓகேவா? ஐம்பது ரூபா வந்து ஏறிட்டே இருக்கும் உங்களுக்கு டெய்லி. ரெண்டாவது லெவலில் இருபத்தஞ்சி ரூபா, மூணாவது லெவலில் பாஞ்சு ரூபா, நாலாவது லெவலில் பத்து ரூபா, அஞ்சு லெவல்லேருந்து பத்து லெவல் வரைக்கும் அஞ்சு அஞ்சு ரூபா.
எழுபதாயிரரூவா சம்பாதிச்சிட்டிங்க இந்த பிளானில் அப்படின்னா ரீடாப் அப் பண்ணிட்டே இருக்கணும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் இந்த பிளான், இந்த பிளாட்டினம் பிளான் சொல்லுவாங்க. இதுக்கும் வந்து எழுபதாயிரரூவா மதிப்புள்ள பிளான் நம்ம சூஸ் பண்ணுறோம், நம்ம கட்டி ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா எழுபதாயிரரூவா வந்து மதிப்புள்ள டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி வந்து செல்ஃப் இன்கமாக வந்து முந்நூறுரூவா கிடைக்கும். So one time direct referral பண்ணீங்க இதே பிளானில் அப்படின்னா நாலாயிரரூவா ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். அதே மாதிரி அதே டேரக்ட் ரெஃபலுக்கு இங்கே நூறுரூவா கிடைக்குது. ஃபஸ்ட் லெவலில் வரவங்க எல்லாமே டேரக்ட் ரெஃபல் தான், நூறுரூவா கிடைக்குது, டெய்லி கிடைக்கும் இது, ஓகேவா? இது வந்து ஒன் டைம் கிடைக்கும், இது வந்து டெய்லி கிடைக்கும். ஸோ ரெண்டாவது லெவலில் ஐம்பது ரூபா கிடைக்கும், மூணாவது லெவலில் முப்பது ரூபா கிடைக்கும். ஸோ நாலாவது லெவலில் இருபது ரூபா கிடைக்கும், அஞ்சாவது லெவலில் பத்து ரூபா கிடைக்கும். ஸோ அஞ்சாவது லெவல்லேருந்து பத்தாவது லெவல் வரைக்கும் பத்து பத்து ரூபா கிடைக்கும், ஓகேவா? ஸோ செம்ம பிளான் இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம பிளானுங்க. ஸோ நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இப்போ கொஞ்சம் பணம் இல்லாதனால ஏழாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ ரீடாப் அப் பண்ணி பண்ணி நான் இந்த பிளானுக்கு வந்து வரதா பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக இந்த பிளான் எடுக்கிறனாலும் எடுக்கலாம். இதுதான் இதுதாங்க செம்மையான பிளானு. ஸோ நீங்கள் தைரியமாக இந்த பிளானில் ஜாயின் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வந்து வராது, ஓகேவா? அந்தளவுக்கு வந்து கம்பெனி எம்டி வந்து கேரண்டி கொடுத்துருக்காரு. ஏன்னா வந்து ஒரு செல்ஃப் இன்கமாக ஒரு கம்பெனி வந்து இவ்வளோ தான் தர முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த ஏன் டூ மார்ட்டோட எம்டி வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, சரிங்களா? எந்த ஒரு ரெஃபரும் பண்ணாமல் இந்தளவுக்கு நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம். அதாவது டீம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் டீம் கொடுத்து இதெல்லாம் ஏர்ன் பண்ணிக்கலாம். ரீடாப் அப் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். அவங்க டபுளாக ஏர்ன் பண்ண ஏர்ன் பண்ண ரீடாப் அப் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு. இது வந்து செம்மையாக ஒரு வித்தியாசமான ஒரு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்மாக இருக்குது, நல்லா வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்களேன். இந்த பிளானில் ஜாயின் பண்ணால் சைக்கிளு, கிரைண்டரு இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து தரதாக சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ லென்த் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ எந்தெந்த பிளானுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்னா எல்லா பிளானுக்கும் டிஸ்கவுண்ட் கூப்பன் கிடைக்குது. ஆனால் வந்து எந்தெந்த பிளானுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும் நமக்கு கைக்கு அப்படின்னா இந்த பதினஞ்சாயிரரூவா பிளானு, அந்த ஒரு ஹெட்செட்டு, ஸ்மார்ட் வாட்ச் சொல்லி ரெடி பண்ணியிருக்காங்க. அது நமக்கு நேற்று தான் வந்து அப்டேட் கிடச்சிது, முந்தாந்தே ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அப்டேட் கிடச்சிது, சரிங்களா? ஸோ டைமண்ட் பிளான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் பிளான். இந்த பிளானில் ஒரு ப்ராடக்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த எழுபதாயிரரூவா பிளானுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சைக்கிள், கிரைண்டரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ நம்ம ஆரம்பத்தில் வரும்போது தான் அந்த இது கிடைக்கும், சரிங்களா? அந்த பொ பொருட்கள்லாம் கிடைக்கும். மற்றபடி டிஸ்கவுண்ட் கூப்பன்லாம் வந்து நீங்கள் எவ்ரி டைம் வந்து நீங்கள் எவ்ரி டாப் அப் பண்ணும்போதெல்லாம் வந்து அது கிடைச்சிட்டே இருக்கும். அதாவது இந்த டிஸ்கவுண்ட் கூப்பன் காலியாக காலியாக உங்களுக்கு வந்து லோட் பண்ணிட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஓகேங்க. இது வந்து அற்புதமான ஒரு e commerce site. E commerce சைட்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது, அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். ஸோ பிளான் டூ பாருங்கள், இதுதான் வந்து e commerce site plan two. இது வந்து repurchase income, life time gold discount, insurance cover, loan facility, achievers bonus, saving fund இதெல்லாம் வந்து தருவாங்க. அதாவது அச்சீவர்ஸ் போனஸ் இன் போனஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டேவட் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அச்சீவர்ஸ் போனஸ் இன்கம்.
ஓகேங்களா? தனியாக வந்து ஃபண்ட் ஒதுக்கி வைப்பாங்க நமக்குன்னு தனியாக. நம்மளும் அச்சீவர்ஸ் பதினஞ்சு பேர் இது கொடுத்தாவே நம்மளும் அச்சீவர்ஸ், ஓகேவா? ஒதுக்கி வைப்பாங்க கம்பெனி. அதே மாதிரி சேவிங் ஃபண்டு, ஸோ நமக்காக சேவிங் வந்து பண்ணி வைப்பாங்க கம்பெனி. அதாவது நம்மளோட ஆத்திர அவசரத்துக்கு, கல்யாணம், இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள் நம்ம குடும்பத்தில் நடக்கும் இல்லையா, அதுக்காக வந்து கம்பெனியே வந்து நமக்கு நமக்காக இந்த சேவிங் ஃபண்டுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்குது. நமக்கு வந்து தேவைப்படும் போது அதை நம்ம கம்பெனிகிட்ட கேட்டு வாங்கிக்கலாம், சரிங்களா? சம் அமௌ சம் அமௌண்ட் வந்து ஒதுக்கி வைப்பாங்க நமக்கு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இ காமர்ஸ் சைட் தாங்க. இதில் இதில் வந்து ஒன் டைம் ஆயிரரூவா. இ காமர்ஸ் சைட்டு இன்னும் விடையில விடையாயிட்டு இருக்குது. இது வந்து ஒன் டைம் ஆயிரரூவா. இது வந்து எந்த ஆட் வச்சும் கிடையாது. இது வந்து e commerce site full and full product buy பண்ணால் நமக்கு வந்து கிடைக்க போகுது, ஓகேவா? ஒன் டைம் நம்ம ஆயிரரூவா கட்டி ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஒரு மூணு பேரை ஜாயின் பண்ணி விட்டோம். இப்போ த்ரீ இன்ட்டு த்ரீ மேட்ரிக்ஸ், இது வந்து ஃபைவ் இன்ட்டு ஃபைவ் மேட்ரிக்ஸில் போட்டிருக்காங்க. அஞ்சு பேர் ஜாயின் பண்ணி ஜாயின் கொடுத்தோம் அப்படின்னா ஆயிரரூவா நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு ஜாயினிங்க்கு நமக்கு இரநூறுவா கிடைக்குங்க, ஓகேவா? ஒரு ஆள் நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டால் கூட ஒன் டைம் நீங்கள் ஒன் டைம் மட்டும் தான் கிடைக்கும் இது இரநூறுவா. அதே மாதிரி டீம் டெவலப் ஆகிட்டு போச்சு அப்படின்னா மூணு ஒன்பது இருபத்தேழு இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அன்லிமிட்டட் டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துக்கலாம். அந்த மூணு ஒன்பது தான் கணக்கு கிடையாது. அன்லிமிட்டட் டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துக்கலாம். நீங்கள் பத்து கூட கொடுத்துக்கலாம், ஏழு கொடுத்துக்கலாம், அஞ்சு கொடுத்துக்கலாம், நாலு கொடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒரு டேரக்ட் ரெஃபரலுக்கு இரநூறுவா கிடைச்சிட்டே இருக்கும் ஒன் டைம் மட்டும். அது போக ரீபர்ச்சேஸ், இவங்களாம் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, ரீபர்ச்சேஸ் கண்டிப்பாக பண்ணுவாங்க இல்லையா? பண்ணும்போது இந்த பிளானுக்குள்ளே வந்து ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த ரீபர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து மாதமே வந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ரீபர்ச்சேஸில் தான் அதிகமாக வருமானம் வந்து கிடைக்கும். நிறையா விஷயம் நிறையா கம்பெனிகள் வந்து இ காமர்ஸை பேஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா இ காமர்ஸ்ன்றது மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம், அதில் தான் வந்து வருமானங்கள் வந்து கொட்டி கிடக்குது, ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து ஆரம்பத்துலேயே எல்லாமே வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ பிளான் ஒன்றில் இப்போதைக்கு எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. பிளான் டூ வந்தோடனே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், அப்போ அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பிளான் டூவில் ஆயிரரூவா தான். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஃபர் பண்ணால் தான், ஓகேவா? அதனால வந்து ரெஃபர் பண்ணணும், ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணணும். பண்ணால் நமக்கு வந்து இன்கம் அதிகமாக கிடைக்கும். ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறாங்க போகிறோம் எங்கேயாவது, அதை வந்து கடையை மாற்றி வாங்குவோம், அவ்வளோதானே. அதாவது டையப் வைக்க போகிறாங்க, நம்ம அருகாமையில் உள்ளக்கூடிய இதுக்கெல்லாம் டையப் வைக்க போகிறாங்க. இல்லைனா வந்து எங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து கொரியர் மூலமாக வந்துட போகுது, அவ்வளோதான். நாம் வந்து ஒவ்வொன்றா வந்து நாங்கள் சொல்லித்தர போகிறோம், நாங்கள் வாங்க வாங்க, ஓகேங்களா? ஸோ பயன்படுத்தி இது வந்து ரொம்ப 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 நல்ல கம்பெனி, மிஸ் பண்ணாதீங்க. எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு எந்த பேக்கேஜ் ஏதாவது ஆக்டிவேட் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த பேக்கேஜ் போட போகிறேன்னு சொல்லி கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த பேக்கேஜ் நான் போட போகிறேன்னு சொல்லி கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அக்கௌண்ட் நம்பர் தரேன், அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு மணி சென்ட் பண்ணிட்டு நீங்கள் பேமெண்ட் சென்ட் பண்ணி விடுங்க, நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், சரிங்களா? இன்ஃபார்ம் பண்ணி ஆக்டிவேட் பண்ண சொல்லிடுவேன். இது வந்து ரொம்ப ட்ரஸ்டடான ஒரு கம்பெனிங்க. இதில் வந்து ஜாயின் பண்ணால் நீங்கள் பயப்படவே தேவையில்லை, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம ஆஃபர்ஸ் பற்றிலாம் என்னென்ன ஆஃபர்ஸ் தராங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.